இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்ன மதுரை எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி.
நல்லா போயிட்டு இருக்கா? தகவல் வேற லெவலா போயிட்டு இருக்கு அரசியல் பரபரப்புன்னு.
ஆமா தம்பி, நீ குஷியா இருக்கிறத பார்த்தா ஏதோ முக்கியமான செய்திகள்லாம் வச்சிருப்ப போல இருக்க.
நல்லா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. வேற லெவலா நடந்திருக்கு, வேற வேற சம்பவம் வந்திருக்கு. நீங்கள் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பாராததையெல்லாம் எதிர்பார்த்த மாதிரிலாம் நடந்திருக்கு. எதிர்பாராதபடி. சரி, அதை நான் கடைசியா வரேன். முதல்ல ரெண்டு விஷயத்த சொல்லிடலாம். என்ன அப்படின்னா, முதல் விஷயம், மீண்டும் துளிர் துடுக்க துவங்கி உள்ளது லோட்டஸ் மாம்பழ கூட்டணி. இது நம்ம செய்திகள்ல பார்த்துப்போம், என்னப்பா பழைய செய்தி சொல்ற அப்படின்னு நினைக்கலாம். ஆனா நம்ம அதை சொல்ல வரல, அதுக்குள் இருக்கும் பின்னால் இருக்கும் ரகசியத்தை தான் சொல்ல வந்திருக்கோம். பேச்சுவார்த்தை மீண்டும் நடக்க ஆரம்பிச்சுச்சாமேப்பா லோட்டஸுக்கும் மாம்பழத்துக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆமா, ஆரம்பிச்சிருச்சு. எப்படி நடக்குது அப்படின்னா, லோட்டஸுடைய மேலிட தலைமையை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் சிலர் வந்து தற்போது மாம்பழத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தற்போதைய இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பல முக்கிய காரணங்களையும் கடந்து, இலை கூட்டணியையும் கடந்து லோட்டஸ் கூட்டணிக்கு லைட்டா அப்படியே அப்படியா அப்படியா அப்படின்ட்டு அந்த டாக்ஸ் எல்லாம் காது கொடுத்து மாம்பழம் கேட்குதுன்னா அதற்கு காரணம் இருக்கணும்ல. அதுக்கு காரணம் லோட்டஸ் வச்ச ஆஃபர்.
என்ன ஆஃபர் தம்பி?
எஸ், என்ன அப்படின்னா, லோட்டஸ் எடுத்தோடனே வந்து இந்த விஷயத்துல டாக்கிங் பாயிண்ட்டுக்கு அவங்கள மாம்பழத்தை கொண்டு வந்ததுக்கு காரணம், பல காரணிகளையும் தாண்டி கொண்டு வந்ததுக்கு காரணம் அமைச்சர் பதவி. இது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து லோட்டஸ் வந்து முன்னிறுத்தி இருக்கிறது. முன்னாடி தொகுதியெல்லாம் பற்றி மட்டுமே பேசி ஓரளவுக்கு வந்து அப்புறம் இலை கட்சி கொடுத்த ஆஃபரை பார்த்துட்டு அப்படியே அங்கே போய் அப்படியே இங்கே வந்துன்னு ரொம்ப மழுப்பலாக போயிட்டு இருந்த நிலையில முதல் முறையாக லோட்டஸ் கட்சி இந்த அமைச்சர் அப்படின்ற விஷயத்துக்கு வந்திருக்கு. இதுல வந்து சின்னவர் இருக்கார்ல தலைவர், அவர் அன்பானவர், அவர் வந்து இதுல வந்து கன்வின்ஸ்டா இருக்காரு.
ஆமா.
ஓகே, நான் அமைச்சர் பதவி என்றா 2 வருஷம் அமைச்சராக இருந்துட்டு டேரக்டா 26ல அப்போ அமைச்சர் நம்ம ராஜ்யசபா டேர்ம் முடியும் போது கரெக்டாக அமைச்சர் பதவி விட்டுட்டு நம்ம டேரக்டாக தமிழக பாலிடிக்ஸ் கான்சன்ட்ரேட் பண்ணலாம், அது வரைக்கும் 2 வருஷம் அமைச்சராக இருந்துடலாம் அப்படின்னு மாதிரி யோசிக்கிறாரு. ஆனால் பட் பெரியவர் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து இதுக்கு விருப்பம் இல்லை. அமைச்சராக இருந்தால் மட்டும் என்ன நடக்க போகுது, ஒன்றும் இல்லை, நமக்கு வர வேண்டியதெல்லாம் என்னடா அதெல்லாம் தான் நம்ம பார்க்கணும், நமக்கு கட்சி அதெல்லாம் தான் பார்க்கணும் அப்படின்ட்டு பெரியவரும் சொல்றாரு. கட்சியில நிர்வாகிகள் பலருமே வந்து இது லோட்டஸ் கூட்டணி வேணாம், இலக்கட்சி கூட்டணி தான் போகணும் அப்படின்ட்டு நிர்வாகிகளும் பெரியவரும் நினைக்கிறார். ஆனால் சின்னவரும் தொண்டர்களும் வந்து பெரும்பான்மையான தொண்டர்களும் பார்த்தோம் அப்படின்னா லோட்டஸ் கூட்டணியை தான் விரும்புகிறாங்க. இதில் தான் வந்து முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போ கரண்ட்லி போயிட்டு இருக்க பேச்சுவார்த்தை படி என்ன அப்படின்னா, அமைச்சர் பதவி அப்படின்றது அமைச்சர் பதவின்னு லோட்டஸ் சொல்லுது. ஆஹா, கிளியராக சொல்லுங்க, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டா இல்லை கேபினட்டா? எனக்கு கேபினட் அப்படின்ற மாதிரி மாம்பழ சைடில் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. கேபினட்டா எம்ஓஎஸ்ஆ அப்படின்றதுலாம் பேச்சே தவிர இப்போதைக்கு மினிஸ்ட்ரி கொடுக்கறதுக்கு தயாராகி இருக்கிறது லோட்டஸ்.
ஆக மொத்தம் ஏதோ ஒன்று உறுதிங்கிற.
இதுதான் அப்டேட். ஏதோ ஒன்று உறுதி அப்படின்ற மாதிரி, ஒரு கல் ரெண்டு மாங்கா அப்படின்ற மாதிரி, இது ஒரே மாங்கா அப்படின்ற மாதிரி மாம்பழமும் லோட்டஸும் விரைவில் ஒரு சுமூக முடிவு எட்டும் என நம்பப்படுகிறது. ஏன்னா ராஜ்யசபா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, இதுதான் கொடுக்க முடியும்னா பரவாயில்ல, இது நல்லா இருக்கே, பட் இந்த ஆஃபர் எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. ஏன் நடக்குதுன்றதை பார்ப்போம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த முரசு கட்சியும் இலக்கட்சியும் நல்லா வந்து இப்போ ஜிகிரி தோஸ்து அப்படின்னு இருக்காங்க பாத்தீங்களா. முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா போன சட்டமன்ற தேர்தலில் முரசு கட்சியை கூட்டணிக்குள்ள சேர்க்காம அவங்களோட பேசவே முடியாதுங்க, கூட்டணி பேச்சு கிடையாதுங்க அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா இலக்கட்சி. ஆனா இப்ப அவங்க கூடயே நெருக்கமாயிட்டாங்களே இவங்க, என்னங்க லோட்டஸை மீறி லோட்டஸ் தான் அவங்களுக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்கீங்க, அதே மீறி எப்படிங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். இந்த இதுல தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். இவங்க வந்து ரொம்ப க்ளோஸ் ஆனதுக்கு காரணம் வந்து சீட்லாம் நல்லா பண்றாங்க, அவங்களுக்கு எல்லாமே என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாமே பண்ணி தராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல நமக்கு லேட்டஸ்டா கிடைத்த தகவல், நம்ம முன்பு சொன்னதெல்லாம் தாண்டி இப்போ நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய டீல் படி பார்த்தோம் அப்படின்னா ராஜ்யசபா கிடையாது அப்படின்றதுல இலை கட்சி உறுதியாக இருக்கிறது. இந்த விஷயத்துல முரசு கட்சிக்கு ராஜ்யசபா கிடையாதுன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இலை கட்சி முரசு கட்சிக்கு வச்சிருக்கக்கூடிய விஷயத்துல அந்த ஆஃபர்ல நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் 4 சீட் இல்லை 3 சீட், இந்த ரெண்டுத்துல ஒரு ஆஃபர் வச்சிருக்காங்க. 4 சீட் அப்படின்னா, அதாவது முரசு கட்சிக்கு 4 சீட் ஒதுக்கணும் அப்படின்னா அந்த 4 தொகுதிகளும் இலை கட்சி முடிவு செஞ்சு சொல்லும் எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு அது முடிவு செய்யும். ஒருவேளை 3 சீட்டுக்கு முரசு கட்சி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா முரசு கட்சி எந்தெந்த தொகுதிகள்னு பிக் பண்ணிக்கலாம். இந்த லெவலுக்கு அவங்க வந்து டாக்ஸ் வந்திருக்காங்க. அதாவது இலை கட்சி இந்த ஆஃபரை வந்து முரசுக்கு முன்னாடி வச்சிருக்காங்க. இதுல வந்து என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்கணும். இவங்க தொகுதிகளை பிக் பண்ணி 4 கொடுக்க போறாங்களா, இல்லை நீங்களே தொகுதிகளை பிக் பண்ணிக்கோங்க 3 தொகுதிகள் அப்படின்ற ஆஃபர் வர போறாங்களான்றதுல யார் இதுக்கு என்ன நடக்க போகுது, முரசு ஒத்துக்குமா, இலை வந்து இறங்கி வருமா, எல்லாத்தையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுதான் ரெண்டாவது தகவல். த மூணாவது பிக்கஸ்ட் பிரேக்கிங் அப்படின்னு சொல்லாமா? சொல்லாமா? என்னங்க சைலண்டா இருக்கீங்க? நாயகன் மீண்டும் வரான்.
அப்படி ஒருத்தர் என்ட்ரி கொடுத்திருக்காரு. யாரு? அங்கேயும் இல்ல இங்கேயும் இல்ல, மையத்துல இருக்கேன் அப்படின்ட்டு ஒருத்தர் இருப்பார்ல, அவர்தான். அவரை பத்தின தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம ஏற்கனவே ஒண்ணு சொல்லியிருந்தோமா, இவருக்கு வந்து ரொம்ப மனசங்கடத்துல இருக்காரு. என்ன இது, சூரிய கட்சி இப்படி பண்ணுது, இந்த கை கட்சி இப்படி பண்ணுது, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை பந்தாடுறாங்களே அப்படின்ட்டு ரொம்ப புலம்பல் இருந்தாங்கல்ல. சொந்த சின்னமும் தரமாட்டுறாங்க, ஒரு ரெண்டு தொகுதியும் தரமாட்டுறாங்க, ஒரே ஒரு தொகுதி அது எங்க சின்னத்துல நின்றாங்க, அவங்க அங்க தள்ளி விடுறாங்க, இவங்க இங்க தள்ளி விடுறாங்க, ஒரே குழப்பத்துல இருந்தாரா ஆண்டவர். இதுலதான் நமக்கு முக்கியமான சோர்ஸ் தகவல் கிடைச்சிருக்கு.
என்ன தம்பி, ஆண்டவர் எங்க போக போறாரு அடுத்து?
ஆழ்வார்பேட்டையில இருந்து இப்போ நேர கிளம்பி தேனாம்பேட்டை போற மாதிரி இருந்தது. இப்ப என்னடான்னு பார்த்தா அப்படியே வளைஞ்சு ராயப்பேட்டை பக்கம் போயிட்டு இருக்காரு.
என்ன தம்பி அதிர்ச்சியான செய்தியா இருக்கே.
எஸ், இதுதான் இந்த எலெக்ஷனோட பிக்கஸ்ட் பிரேக்கிங். என்ன அப்படின்னா, இந்த அரசியலுக்கு வருவதற்கு காரணமே இந்த ஊழல்வாதிகளை, இந்த இவர்களை, அந்த இவர்களை அப்படி இப்படின்ட்டு கண்டபடி வசைப்பாடி விட்டு யாரை பார்த்து அரசியலை எதிர்த்து வருகிறோம் என சொன்னாரோ அவற்றில் ஒருவர் தான் கூட தான் கூட்டணி வைக்க போறான்றத கிட்டத்தட்ட முன்னாடி பேச்சுவார்த்தை நடத்தி சொல்லியிருந்தாரு. இப்போ இன்னொன்னு, இது நாள் வரை ரைவல்ஸாக இருந்த இலை கட்சியுடன் கூட்டணிக்கான முதற்கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறார் மையமானவர். என்ன நிசப்தம் அமைதியா இருக்கீங்களா? எஸ், இது ட்ரூத்து. கோவையை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் இருக்கார்ல, மணியானவர், அவர் மூலியமாக தான் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறார் நம்மவர். ஆழ்வார்பேட்டை ஆண்டவ வந்து வேற லெவலு பண்ணியிருக்காரு. இந்த பேச்சுவார்த்தை இப்படி ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. இது வந்து கணக்கு என்ன அப்படின்னா, இங்க ஆரம்பிச்சது இந்த செய்தி எப்படியாவது அங்க போகும் சூரிய தரப்புக்கு, அதன் மூலியமா சூரிய தரப்பு இறங்கி வரும்னு தான் பண்ணியிருக்கிறதா ஒரு சூசக தகவல் இருக்கு. இருந்தாலும் எப்படிப்பா என் கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்களா அப்படின்ட்டு நினைக்கலாம். எஸ், கௌலி கேட்டுச்சா நடத்தியிருக்காரு. அதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பிக்கெஸ்ட் எலெக்ஷன் பிரேக்கிங்.
நீ சொல்றதெல்லாம் பார்த்தா அவரு இதையெல்லாம் முன்னோக்கி திட்டமிட்டு தான் கட்சிக்கு மையம்னு பேர் வச்சிருப்பார் போலயே.
கடைசியில ஆமா, அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, மையத்துல இருப்போம் அப்படின்ட்டு நடக்குதே. சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கடைசியில இலக்கட்சி தான் அப்படி திட்டிட்டு இருப்பார் முன்னாலாம், இந்த அம்மையார் இருந்த போது அப்படின்ட்டு அம்மையாரை பத்தி அப்படியே நிறைய பேசுவாரு. இப்ப வந்து அப்படியே லைட்டா நம்ம அப்படியே நம்ம போவோம் அப்படின்ட்டு போறாரு. எங்க போவாருன்னு தெரியல. இதுல வேற லோட்டஸுடன் அவரு லோட்டஸ் வந்து அவரை வலை போட்டு இழுக்கிறது அப்படின்ட்டு ஒரு செய்தி வேற வந்துட்டு இருக்கு. என்ன இது, எங்க போவாரு, ரொம்ப மையத்துல சிக்கியிருக்காரோ அப்படின்ட்டு இருக்கு. எங்க போய் சிக்க போறார்? டார்ச் அடிச்சுதான் பார்க்கணும்.
ஒரு டாக்டர் பொண்ணு நோ சொன்னா, நர்ஸ் பொண்ணு காதலி.
கட்சி தாவல் இங்க தர்மமடா.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.